ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து யாருக்கு தெரியுமா? அதாவது புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்களா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து என்னை கேட்டால் யூடியூப் சேனலை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு எனக்கு சொல்லவும் மனசு வரல. நான் எதுவுமே போராடினா தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் யூடியூப் பற்றி பார்க்கணுன்னா முதல்ல உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் யூடியூப் சேனலை ஆரம்பிங்க அப்படின்னு நான் சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் காசு கொடுத்து மாணிஸ்டேஸ்ஸன் வாங்குறாங்க, காசு கொடுத்து நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணிடுறாங்க. அவங்க அப்படியே டெவலப் ஆகுறதுக்கும் ஆகுறாங்க. இல்லை அந்த டைமிங் முடிஞ்ச உடனே எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணிஸ்டேஸ்ஸன் பண்ணுறதுக்கு முன்னாடி மாணிஸ்டேஸ்ஸன் பண்ணுறதுக்கான அந்த முப்பது லட்சம் வியூவர்ஸ் வந்து கிடச்ச உடனே நீங்கள் மாணிஸ்டேஸ்ஸன் பண்ணிக்கோங்க அப்படின்னு மெயில் வந்துச்சு. மாணிஸ்டேஸ்ஸன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணிஸ்டேஸ்ஸன் ஆகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மாணிஸ்டேஸ்ஸன் ஆகலை அப்படின்னா, அந்த நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணால் தான் மாணிஸ்டேஸ்ஸன் வந்து ஆகுங்கிற விஷயமே எனக்கு தெரியாது. தெரியாமல் நான் மாணிஸ்டேஸ்ஸன் பண்ண பண்ணவே முடியல என்னால். அப்போ பண்ண முடியல அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கிட்ட சொல்லி மாணிஸ்டேஸ்ஸன் பண்ண சொன்னேன். அவங்களும் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அவங்களும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவங்களும் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி தான் பண்ணாங்க. ஓகே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, சரி மாணிஸ்டேஸ்ஸன் ஓகே ஆயிடுச்சு, இன்றைக்கி நம்ம மாதம் மாதம் நம்ம மணி ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பார்த்தீங்கன்னா மாணிஸ்டேஸ்ஸன் ஓகே ஆகி ஒரு வாரம் கழித்து யூடியூப்லேருந்து மெயில் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணால் தான் உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ண முடியும். டாலர் சிம்பிள் கொடுத்தாங்க. எனக்கு க்ரீன் கலர் சிம்பிள் ஆகலை. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாணிஸ்டேஸ்ஸன் பண்ணி கொடுத்தாங்களா, அவங்கக்கிட்ட கேட்டோம். அவங்களும் நீங்கள் நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணால் தான் நீங்கள் இந்த டாலர் சிம்பிள் வந்து உங்களுக்கு வரும் அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அப்புறம் வீடியோஸே போடல. பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், ஆனால் நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைமுகமாக நிறைய பேர் நம்மளை வந்து ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சந்தித்து வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் யூடியூப் சேனலை ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். இதில் வந்து நம்ம ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். முதல்ல ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கிலீஷில் தான் எல்லா மெயிலும் வரும். அதை படிக்க தெரியணும். அதை படிக்க தெரியணும்னா நமக்கு இங்கிலீஷ் தெரியணும். அப்படி தெரியாதப்ப குழந்தைங்கிட்ட கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சீ உனக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் மெயில் அந்த மெயில் வந்திருக்கு இந்த மெயில் வந்திருக்கு படித்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம குழந்தைங்களே நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்கிறப்ப அடுத்தவங்க நமக்கு எப்படி சொல்லுவாங்க? அதனால் யாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒன்று இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் ஆரம்பிங்க, இல்லாட்டி உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறவங்க இருந்தால் ஆரம்பிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் யார்கிட்ட போய் கேட்டாலும் யாருமே எந்த ஒரு ஐடியாஸுமே எனக்கு சொல்லலை. அவங்க வந்து மணி ஏர்ன் பண்ணுறாங்க, நம்மளும் அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மனப்பான்மையோடு யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணலை, எந்த ஒரு விஷயமும் எனக்கு சொல்லலை. இது வரைக்கும் நான் என்னோடய சொந்த முயற்சியில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்படியாவது ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த வீடியோலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன்னு எனக்கு தான் தெரியும். தமிழ் என்ன என்னன்னே தெரியாது, தமிழ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்னா என்னென்னு தெரியாது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ வந்து இன்ன வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். இன்ன வரைக்கும் எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை, டவுன் ஆகிட்டு தான் வருது. இருந்தாலும் நம்ம எப்படியாவது சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் படுற கஷ்டத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். புதுசாக ஒரு யூடியூப்பை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சேனல் ஆரம்பிங்க. தெரிஞ்சுக்கிட்டு சேனல் ஆரம்பித்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தெரியாமல் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதோட வெய் மெயில் படிக்கணும், டிஸ்கிரிப்ஷன்னா என்ன, டேக்னா என்ன, தம்ப்நெயில்னா என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டு மண்டையை போட்டு உடைக்கணும். பார்த்துக்கோங்க. என்ன ஏதாவது யூடியூப்பில் நான் பட்ட கஷ்டத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாமா வேணாமா என்னென்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.